காங்கிரஸாரை பொறுத்த வரைக்கும் ஆரம்ப காலகட்டத்துல அவங்களுக்கு ஒரு எண்ணம் இருந்துச்சு, சுதந்திரம் கிடைக்கணும், ஆனா அதை அவன் கொடுத்து நான் எடுத்துக்கிற மாதிரி இருக்கக்கூடாது, நானே என் சுதந்திரத்தை எடுக்கிற மாதிரி இருக்கணும். நீ சுதந்திரம் கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டல, ரைட், ஓகே, அந்த முடிவு அப்படியே வச்சுக்க, நீ இது ஓரமா நில்லு, நாங்க எல்லாரும் கூடி பேசி ஒரு அரசியல் நிர்ணய சபையை வைக்கிறோம், இந்த நாள்ல குறிப்பிட்ட தேதியில நாங்க சுதந்திரத்தை எடுத்துக்கிறோம் அப்படிங்கிற முடிவுல தான் இருந்தாங்க. ஆனா திடீர்னு அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, இந்த தூதுக்குழு, பிரிட்டிஷ் மந்திரி சபை தூதுக்குழு வந்து சொன்ன உடனே அவன் சொல்றதுக்கெல்லாம் தலையாட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியா, சரி ஓகே, இந்த தேதியில கொடுக்குறீங்களா, ஏத்துக்கிறோம், இதான அரசியல் சட்டம், அதையும் ஏத்துக்கிறோம் அப்படிங்கிறாங்க. ஆனா ஐயா வந்து இதையெல்லாம் கண்டிக்கிறாரு மபொசி. யோ, அவன் என்ன நமக்கு பிச்சை போடுறான், நீ அதை போய் ஏத்துக்கிறேன் ஏத்துக்கிறேன் அப்படிங்கிற, முதல்ல இந்த அரசியல் நிர்ணய சபையே சட்டவிரோதமானது, அதை நாம தேர்ந்தெடுக்கல அப்படிங்கிறாரு. சோ இப்படியே தொடர்ச்சியா இதையெல்லாம் எதிர்க்கிறாரு. பிரிட்டிஷ் அரசு வந்து ஒரு அறிக்கையை கொடுத்தாங்க இல்லையா, அதுல என்னென்ன தவறுகள் இருக்கு அப்படிங்கிறத சுட்டி காட்டி தன்னுடைய இரண்டாவது தமிழ் முரசு இதழ்ல ஒரு கட்டுரை எழுதினாரு.